ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து ரொம்ப முக்கியமான தலைப்பு தான். எப்பவுமே எடுப்போம், உங்களுக்கு தெரியும். கணவன் மனைவி இணையக்கூடாத நாட்கள் அப்படிங்கிறத பத்தி ஜோதிட இது ரீதியாகவும் பார்த்தரலாம். சரிங்களா? இப்ப ஜென்ரலா நம்ம எல்லாருக்கும் வந்து ஆஃப்டர் மேரேஜ்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதுல ஒவ்வொரு வாழ்க்கை முறைக்கும் ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கு. அதுபோல கணவன் மனைவியோட உறவுக்குமே கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். குறிப்பா கணவன் அப்படிங்கிற ஆண் ஜாதகருடைய பிறந்த தினத்தன்னைக்கு இணையக்கூடாது அப்படிங்கிறது முதல்ல வச்சுக்கலாம். அடுத்தது எப்படின்னா, நம்ம வந்து ஏதாவது வீட்டுல விசேஷங்கள், சுபகாரியங்கள், அதாவது இது ஹோம குண்டங்கள் அந்த மாதிரி பண்றது. அப்புறம் திதி சிரார்த்தம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு பொதுவா மாதத்துல அமாவாசையும் பௌர்ணமியும் தவிர்ப்பது நல்லது. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்னா, சிரார்த்த இது சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு சிரார்த்தம் பண்றது உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருச்சு. இது இல்லாம உங்களுக்கு வந்து சங்கராந்தி அப்படின்னு போடுவாங்க, அதுலயும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஜோதிட வழியா சொல்றாங்க. இப்ப நான் ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு சின்ன இது சொல்லியிருப்பேன், ஆண் பிறந்த தினத்தன்று அப்படி அப்படின்னா பெண் பிறந்த தினம்னு உங்களுக்கு நார்மலா டவுட் வரும். இந்த ஜோதிடங்கள்லாம் வந்து நம்ம பழைய காலம் நம்மளோட ஐடியாஸ் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த காலத்துல வந்து பார்த்தோம்னா ஆணை மையப்படுத்தி தான் எல்லாம் எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டையும் எடுத்துக்கிறது நல்லது. பொதுவா இந்த இணையக்கூடாத நாட்கள் யாருக்கு அதிகமா யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா, புதுமண தம்பதிகள். அவங்க வந்து இதெல்லாம் ஒரு காரண காரியம் இல்லாம ஜோதிடத்துல சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இதுல சில குழந்தை பேர்ல ஏதாவது தகராறு வரலாம், அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜென்ம நட்சத்திரம் சொல்றாங்க, அமாவாசை பௌர்ணமி சொல்றாங்க, அப்புறம் இது சிரார்த்த தேதி சொல்றாங்க. இதெல்லாமே ஜோதிடத்துல முக்கியமான நாட்களை தான் நம்மளும் பார்க்கிறோம். அப்ப அதுக்குள்ள ஏதாவது ஒரு முக்கிய விஷயம் பொதிந்திருக்கு. இன்னைக்கு கால சூழ்நிலையில இந்த இணையக்கூடாத நாட்கள் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்களும் புதுமண தம்பதிகளும் இதை ஃபாலோ பண்ணும்போது அவங்க வாழ்க்கை வந்து எதற்கான இணைவோ அதற்கு தகுந்த பலனளிக்கும் அப்படிங்கிறதான் இதுல நம்ம எடுத்துக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that general லைஃப்ல வந்து இதை கடைபிடித்தால் நல்லது கூடுமான வரையில். ஆனா இன்னைக்கு இருக்கிற எல்லா குடும்பத்திலையும் இது சாத்தியமா? ஆஃப்டர் குழந்தைக்கு அப்புறம் நான் சொல்றது அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து கூடுமான வரை இந்த நாட்களை தவிர்க்கலாமே. ஏன்னா இதுக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு ஆன்மீகமும் ஒரு ஜோதிடமும் புகுந்திருக்குங்கிறது தான் பெரியோர்கள் நம்ம கொடுத்திருக்கிற ஒரு டீடைல்ஸ். அப்ப ஃபாலோ பண்றதுல தப்பு இல்லை. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.